நேர்மையாக உழைத்துக் கொண்டிருங்கள். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சிரமங்கள் நமக்கு பலவீனத்தை தருவதற்காக இல்லை, நம்மை வலிமையாக்குவதற்காக உள்ளது. எதிரியிடம் நமக்குள் இருக்கும் வலிமையையும் நம்பிக்கையையும் காட்டுங்கள். மரணத்தை எதிர்கொண்டு நின்றாலும் உங்கள் புன்னகையை இழக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் எதிரியிடம் தேவை உங்கள் அழுகைதான், உங்கள் வீழ்ச்சி அல்ல. அன்பு வாழ்க்கையின் முக்கியமான அம்சம். அன்பு வாழ்க்கையின் அனைத்து தடங்கல்களையும் தாண்டி செல்லும். அன்பு நம்மை ஒருவருக்கொருவர் இணைத்து வைத்திருக்கிறது. அன்பின் மூலம் நாம் உலகை மாற்றலாம். அன்பு நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது, நம் மனதை நலமாக்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நல்லது என்ன, கெட்டது என்ன என்பதை அடையாளம் காணும் திறன் முக்கியம். நன்மை செய்ய எப்போதும் தயாராக இருங்கள். பிறரின் நலனுக்கு உழைக்கும்போது நாம் உண்மையான மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அடைவோம். வாழ்க்கையின் கடினமான தருணங்களில் கூட நம்பிக்கையை இழக்காதீர்கள். கடினமான நேரங்கள் கூட நம்மை நம்பிக்கையுடன் வலிமையாக்கும். எதிரியிடம் நம்முடைய சக்தியையும் தன்னம்பிக்கையையும் காட்டுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதீர்கள். அன்பு, நம்பிக்கை மற்றும் நேர்மை ஆகியவை நம் வாழ்க்கையின் மூன்று முக்கிய தூண்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று குணங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் நாம் எப்போதும் வெற்றி பெறலாம். நம் வாழ்க்கையில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பகை விரும்பும் மனதை வளர்க்காதீர்கள். அன்பு மற்றும் நம்பிக்கையுடன் வாழுங்கள். எதிரிகள் எதற்கும் பொறாமைப்படுவது உங்கள் வெற்றியைத்தான். அவர்கள் உங்கள் அழுகையை காண விரும்புகிறார்கள், உங்கள் மனச்சோர்வை காண விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் புன்னகையையும் நம்பிக்கையையும் இழக்காதீர்கள். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் எல்லா சிரமங்களையும் கடந்து செல்வதற்கு நம்பிக்கை வேண்டும். நம்முடைய நம்பிக்கை நம்மை வெற்றி பெற வைக்கும். வாழ்க்கையின் சிறந்த வழிகள் எப்போதும் நம்மை அன்புடன், நம்பிக்கையுடன் மற்றும் நேர்மையுடன் இணைக்கிறது. இந்த மூன்றையும் நம்முடைய வாழ்வில் உபயோகப்படுத்துவோம். நீங்கள் யாராக இருந்தாலும், எங்கு இருந்தாலும், எப்போதும் நல்லதை செய்யுங்கள். எப்போதும் அன்புடன் மற்றும் நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் நல்லவற்றை சிந்திக்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை நல்லதுதான்.